ஜெர்மனியில் இந்த ஆண்டு பணவீக்கம் முதன்முறையாக உயர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் விலைகள் ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட இரண்டு தசம் இரண்டு சதவீதம் அதிகமாக இருந்தன. உணவு விலைகள் அதிகரித்துள்ளமையே இதற்கு முக்கிய காரணமாகும். ஏனைய பொருட்களின் விலைகளை விட உணவுப் பொருட்களின் விலைகள் வேகமாக உயர்ந்து வருகின்றன. உதாரணமாக காஃபி விலை இருபத்தி மூன்று சதவீதமாகவும் சாக்லேட்டின் விலை இருபத்தோரு சதவீதம் அதிகமாகவும் உயர்ந்துள்ளது. அத்துடன் பழங்களின் விலையும் அதிகரித்துள்ளது. இதேவேளை காய்கறிகள், உருளைக்கிழங்கு மற்றும் சீனி போன்ற சில பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளன. எனினும் பொது போக்குவரத்து மற்றும் காப்பீடு ஆகிய சேவைகளின் விலைகள் அதிகரித்துள்ளன. தொழிலாளர்களின் சம்பளத்தில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பே இதற்கு காரணமாகும். அதே நேரத்தில் சர்வதேச விமானங்களுக்கான பயணச்சீட்டு கட்டணங்கள் கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது குறைந்துள்ளன. அத்துடன் எரிபொருள் விலைகளில் பெரிதளவில் மாற்றமில்லை. ஆகஸ்டில் அவை சிறிதளவு குறைந்திருந்தன. எனினும் ஒட்டுமொத்தமாக பொது விலை மட்டும் அதிகரித்திருப்பதால் பணவீக்கம் அதிகரித்துள்ளது.